Hi friends, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய தினசரி ஆங்கில வாக்கியம் என்னன்னு தெரியுமா? தூங்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு தூக்கம் ரொம்ப வருது அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? I am sleepy. இதை வித்தியாசமாக சொல்லி பார்ப்போமா? I am feeling drowsy. I am tired. I am exhausted. I need a nap. I am feeling lethargic. My eyes are heavy. I'm struggling to stay awake. I'm feeling sluggish. I need some rest. I'm ready to doze off. இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நீங்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி நான் ஒரு புத்தகத்தை தயாரிச்சிருக்கேன். இதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட நிறைய வாக்கியங்கள் உள்ளடங்கிய ஒரு புத்தகம். டோட்டலாக 5 புக்ஸ் இருக்குங்க. நீங்கள் இந்த ஒரு புத்தகத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பாசபிள் இங்கிலீஷ் கோர்ஸில் சேர்றதுக்கு நாளைக்கு கடைசி நாள். Thank you for வாட்சிங். Keep sharing.